மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தவங்களும் பகவத்கீதை அப்படிங்கிற ஒரு உன்னதமான புக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பகவத்கீதை எதை உணர்த்துது அப்படிங்கறத தான் இப்ப நாம பார்க்க போறோம். பகவத்கீதையானது யார் மேலையும் அன்பு வைக்காத அப்படின்னும், உறவு பாசம் அப்படிங்கறத விட வெற்றிதான் லட்சியம், காரியத்துல கண்ணா இருக்கணும் அப்படின்னும் பகவத்கீதை நமக்கு சொல்லல. மனிதன் மனித தன்மையோட எப்படி வாழணும் அப்படிங்கிற வாழ்க்கை நெறியதான் அது சொல்லுது. ஒருவர் மன அமைதி இல்லாம இருந்தா அவர்கிட்ட என்ன சொன்னாலும் தயவு செஞ்சு என்ன அமைதியா இருக்க விடுங்க, நான் தனியா இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா Arjuna பாரத போர்ல Krishna சொன்ன உபதேசங்களை எல்லாம் பொறுமையா கேட்டாரு. அந்த பொறுமைக்கு கிடைத்த பரிசு Arjuna ருக்கு யுத்தத்துல வெற்றி. நமக்கு விலை மதிக்க முடியாத பகவத்கீதை அப்படிங்கிற புத்தகம். பகவத்கீதை நமக்கு என்ன மன தெளிவு தருது அப்படின்னா, நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கையில ஒழுக்கமும் தர்ம சிந்தனையும் நேர்மையையும் பின்பற்றி வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னா, மலையில இருந்து விழற அருவி புண்ணிய நதியில சேருவத மாதிரி நமக்கு இறைவன் உன்னதமான வாழ்க்கைய கொடுப்பாரு அப்படிங்கிற தன்னம்பிக்கையையும், இப்படிதான் வாழணும் அப்படிங்கிற நல்ல சிந்தனையையும் பகவத்கீதை தருது. நியாயத்துக்காக போராடு, ஒருவருக்கு கிடைக்க வேண்டியத உரிமையோட கேட்கணும். போகட்டும் போகட்டும் அப்படின்னு விட்டுட்டா நூல் அருந்த காத்தாடி காத்து அடிக்கிற திசையெல்லாம் பறந்து சென்று எங்கோ ஒரு கம்பியில மாட்டிக்கிற மாதிரி, மரக்கிளையில மாட்டி கிழிந்து போறத மாதிரி, இல்ல வேற எவர் கையிலயோ சிக்கி அவருக்கு உரிமையாகி பலன் இல்லாம ஆகிவிடுவது மாதிரியான நிலைதான் தரும். அதனால வாழ்க்கையில எல்லா விஷயத்துக்கும் போகட்டும் போகட்டும் அப்படின்னு விட்டுட்டா அந்த காத்தாடியோட நிலைமைதான் உண்டாகும். எல்லாம் இறைவன் செயல் அப்படிங்கிறத பகவத்கீதை நமக்கு உணர்த்துது. Arjuna, இறைவனுக்கான தவம் இருப்பது போல் வாழ்க்கையை திரும்ப பெற நீ பல ஆண்டுகள் காட்டில் வாழ்ந்தாய். இதுவும் ஒரு வகை தவம். இந்த தவத்துக்கு பலனை நீ அனுபவிக்க வேண்டும். யாருக்காகவும் நீ விட்டு கொடுக்காதே. நீ உரிமையை பெற போர்தான் வழி, அதற்கும் தயங்காதே அப்படின்னு கண்ணன் உபதேசித்தாரு. இப்படி ஒருவருக்கு உரிமையானத உரிமையோட தைரியமா கேட்கணும், அதை பெற போராடணும் அப்படின்னு பகவத்கீதை சொல்லுது. பகவத்கீதை சுருக்கமா எதை உணர்த்துது அப்படின்னு பார்த்தா, பற்றுகளை வளர்த்து கொள்ளாதே, சுய தர்மத்துக்காக பாடுபடு, ஈசனை எக்காரணத்திற்கும் மறக்காதே, சுயநலம் இல்லாத பக்தியை செலுத்து, இந்த மெய்ப்பொருளையே புகலிடமாக கொள், யாரையும் எதையும் வெறுக்காமல் இரு, எல்லாமே பிரம்மம் உணர்வு என்று உணர்ந்து கொள். மனித வாழ்க்கைக்கு தேவையான உபதேசங்களை ஒரு குருவா பகவத்கீதை நமக்கு உணர்த்துது. இப்படி பகவத்கீதைய முழுமையா படிக்க படிக்க ஒவ்வொரு முறையும் புதிய புதிய நல்ல கருத்துக்கள், நல்ல சிந்தனைகள் தோன்றும்.